பிரபாகரன் அவருடைய படத்தை போடக்கூடாது என்கிற சட்ட விதி இருக்கிற போது உச்சநீதிமன்றத்திற்கு போய் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வைகோவும் போராடி அந்த படத்தை போடுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அழகாக தீர்ப்பு சொன்னது. படத்தை போடுவதில் தப்பில்லை, அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பதோ ஆயுதம் வாங்குவதற்கு பணம் கொடுப்பதோ தவறு என்று தான் தீர்மானித்தது. இது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு நகல்கள். படங்களை போட்டுக்கொண்டு இன்னைக்கு seeman போடுற படம் யார் பெற்றுக் கொடுத்த உரிமை? இந்த ரெண்டு மாபெரும் தலைவர்கள் வாங்கி கொடுத்த உரிமையில் நீங்கள் படத்தை போட்டுக்கிட்டாலும் எங்கே இப்போ கேட்குற இந்த தேர்தலில் உங்கள் படத்தை போடுங்க பார்ப்போம், தலைவர் படத்தை. கடற்கரையில், மெரினா கடற்கரையில் பலூன் சுடுற துப்பாக்கி எடுத்து நான் காட்டுற பலூனை அவர் சுட்டுட்டாருன்னா நான் இந்த தமிழ் தேசியம் பற்றி நான் பேசவே இல்லை. seeman இடத்துல நெருங்கி பழகினால் புரியும். இப்பொழுது நெருங்கி இருக்கிறவர்களை எப்பொழுது விரைவில் வெளியேற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு பிறகு பல பேர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுவார்கள். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தலைமை பண்பை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். sattai duraimurugan இருக்காங்க பாருங்க, இவன் வந்து ஏற்கனவே நாம் பல இடங்களில் சந்திச்சிருக்கிறோம். மதுரை வெற்றிக்குமரனுடைய அந்த குடிபோதை வீடியோக்கள் வெளியிட்டான். அதிலே சீமானும் இருக்கிறார் என்பது மறைக்க முடியாத உண்மை. பாண்டிச்சேரியில் போய் குடிச்சு கூத்து கும்மாளமிட்டு நடைபெற்ற அந்த வீடியோ பதிவுகளை எல்லாம் இவன் எடுத்து வச்சிருக்கிறான். வெளியில் விட்டால் அன்னை சீமானுக்கு அவமானமாகிவிடும் என்பதற்காகவே வேறு வழி இல்லாமல் seeman சேட்டையை பக்கத்திலே வைத்து கொண்டு எல்லா சேட்டைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்காவது ஒரு நாள் வெற்றிக்குமரனையே காயப்படுத்தியவன் சீமானை காயப்படுத்துவதற்கொன்றும் நேரமாகாது. சேட்டை துரைமுருகனுடைய வீடியோக்கள் பல வகை உண்டு. அந்த வகையிலே சில வகைகளை அவன் வெளியிட்டால் சீமானுடைய முகத்திரை கிழிந்துவிடும். ஆகையால் seeman வேறு வழி இல்லாமல் சேட்டையினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அளவலாவி உலாவுகிறார். அவனுடைய வேலை என்னென்னா, அங்கே இருக்கிற ஆளுமை தன்மையோடு அல்லது போராளித்தன்மையோடு அல்லது கொள்கை ரீதியான தன்மையோடு வருகிற இளம் போராளிகளை காயப்படுத்தி வெளியிலே அனுப்புகிற வேலையைத்தான் இதுவரை சேட்டை செய்து கொண்டிருக்கிறான். தேர்தல் முடிந்தவுடன் முதல் விக்கெட்டாக நத்தம் சிவசங்கரன் வெளியே வர காத்திருக்கிறார். அடுத்தடுத்து நிறைய பேர் வெளியே வருவதற்கும் பேசுகிறார்கள். என்னிடத்தில் சில பேர் பேசினார்கள். விரைவில் வெளியேறுவார்கள். என்னுடைய மகள் வித்யாராணி வெற்றி பெற வேண்டும், அது என்னுடைய ஆசை. அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை, அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த மகள் வெற்றி பெற வேண்டும் என்பதிலே நான் துடிப்பாக இருக்கிறேன். அந்த வகையில் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 40 தொகுதிகளிலும் naam tamilar டெபாசிட் வாங்குமா என்பது கேள்விக்குறிதான். தனித்து நின்றெல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை seeman ஒருபோதும் வெல்ல முடியாது. ஆனால் seeman அவர்கள் இப்படி தனித்து நின்று போட்டியிட்டு இருக்கிற வேட்பாளர்கள் எல்லாம் போண்டியாக்கி கடனாளியாக்கி பெருமை அண்ணன் சீமானுக்கு உண்டு. கடந்த காலங்களில் போட்டியிட்ட அந்த வேட்பாளர்கள்லாம் இப்பொழுது எங்கே? கட்சியிலே கிடையாது. இந்த 40 வேட்பாளர்களும் பிறகு கட்சியிலே இருப்பார்களா என்பதும் கேள்விக்குறிதான்.
இப்போ மைக் சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்தினார் seeman. அப்போ வந்து ஒரு பாட்டு, ரத்த கொதிப்புன்னு பாட்டை போட்டு அங்கே ரிங்டோன் வந்து பெரிய அளவில் இப்போ அது வந்து பிரபலமாக பேசப்பட்டுருக்கு.
கானா சரண் என் தம்பி தான் பாடினான் அந்த பாட்டை. அந்த பாட்டை இவங்க ரீமிக்ஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி மைக் செட் இது என்னென்னா, இது ஒரு விளம்பர யுக்தி தான். மைக் அவங்களே தான் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்களே பண்ணாங்களா இது?
அதான் விளம்பர யுக்திக்காக அந்த மைக்கை கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இது செய்யப்பட்ட ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அது ஒரு விஷயத்தில் நாம் தமிழரை பாராட்ட வேண்டும், நாம் தமிழர் தம்பிகளை பாராட்ட வேண்டும். என்னென்னா ஐடிவிங் துறையில் மிக வலுவாக தம்பிகள் வந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் மீம்ஸ் போட்டு எங்கே கொண்டு போய் சின்னத்தை சேர்க்கணுங்கிறத கனகச்சிதமாக யோசித்து அதை இந்த பாட்டை போட்டு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நிகழக்கூடிய பல்வேறு அரசியல் சூழ்நிலை குறித்து பேசுவதற்காக தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன். எதிர்மறை அரசியலில் நேர்மையாக நடக்கக்கூடிய இடத்தில் seeman இல்லை. முதல்ல நீங்கள் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் அவர் வந்து நான் கேட்குறேன், இப்போ தேர்தல் அரசியல் களத்தில் எங்கே இப்போ பிரபாகரன் படத்தை போட்டு அரசியல் பண்ண சொல்லுங்கள். இவர் தானே சொன்னார் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாராளுமன்றத்தை நிறுவுவோம், சொன்னாரா இல்லையா? இப்போ பேச சொல்லுங்கள். இப்போ ஏன் சின்னத்துக்கு போய் இந்திய நாடாளுமன்ற இந்திய உச்சநீதிமன்றத்தை போய் இவங்க அணுகணும்?
அவங்க தானே இப்போது மத்திய அரசு தான் அவங்கள சதி பண்ணி சின்னத்தை பிடுங்கிட்டாங்கன்னு சொல்கிறாருல்ல.
இல்லை, இவர் தானே சொன்னார். இவர் சதிமன், நீங்கள் உங்கள் சின்னத்தை நீங்களே விட்டு கொடுத்துட்டீங்க.
விவசாய சின்னத்தை விவசாய பாஜக சதி செய்து எங்களுடைய சின்னத்தை வந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார்.
இல்லை, விவசாய சின்னத்தை விட்டு கொடுக்க அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள். நான் என்ன கேட்குறேன், இவங்களுக்கு 8% வாக்கு இங்கே கிடைத்ததா? ஏதாவது 2 பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார்களா? 8 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அந்த சின்னத்தை தக்க வைத்தார்களா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்காங்கல்ல.
வாக்கு சதவீதம் 6.8 தானே இருக்கு. இன்னும் 1.2 எங்கே போகும்? 8% வாக்கு வாங்கணும்ல, ரூல்ஸ் இருக்குல்ல, தேர்தல் கமிஷனுடைய ரூல்ஸ் இருக்குல்ல, அதை பின்பற்ற தெரியாமல் இல்லைன்னா இன்னொன்று செஞ்சிருக்கணும். இவர் நாங்கள் அகில இந்திய கட்சியாக இருக்கிறோம், உலக தமிழர்கள் மத்தியில் நாங்கள் இந்தியா முழுக்க பரவி கிடக்கிற தமிழர்களுக்கு நாங்கள் ஒரு இயக்கமாக வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகையால் மும்பையில் எங்கள் இயக்கம் இருக்கிறது, கொல்கத்தாவில் எங்கள் இயக்கம் இருக்கிறது, எங்களுக்கு இந்த சின்னத்தை தாருங்கள் என்று 2 மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் கமிஷன் அணியிருக்கணும். வீரவசனம் பேசிக்கிட்டு வீரச்சவாடல் விட்டுக்கிட்டு இருந்தால் எங்கே உங்களுக்கு சின்னம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆக ஒரு போலி பிம்பத்தின் அடையாளமாக seeman தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி என்கிற, நான் கேட்குறேன், கோலார் தங்கவயலில் இருக்கிற தமிழர்களுக்கு இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? மூணாறு தமிழர்களுக்கு இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? குடகுமலையிலே வாழுகிற தமிழர்களுக்கு இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது இதுவரை ஏதாவது அறப்போரில் சந்தித்து சிறை சென்றவரா? போராட்ட களத்தில் நின்று முதன்மை தளபதியாக நின்று களத்திலே போராடியவரா? இதுவரை ஒரு போராட்டம் சொல்லுங்கள். 14 ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பித்து, ஏதாவது ஒரு
அவர் சிறையில் இருக்கும்போது தான்
அந்த சிறை எப்போ எதுக்காக போனார்?
எதுக்காக பண்ணுவார்?
2009ஆம் ஆண்டு ராமேஸ்வரம் பொதுக்கூட்டத்தில் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியதாக வழக்கு போட்டு சிறைக்கு போனார். அவர் கட்சியை ஆரம்பித்ததுக்கு பிறகு எங்காவது அவர் சிறை சென்றாரா? கட்சியை ஆரம்பித்ததுக்கு பிறகு எங்கேயாவது போராட்ட களத்திலே முன்னாடி நின்று போராடி போய் கைது செஞ்சு சிறைக்கு போனாரா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
பேரறிவாளன் சிறையில் இருக்கார், இந்த சிறையில் தான் இருக்கார் அப்படின்னு seeman வெளியே சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்கிறாரு.
ஏங்க, இதற்கு முன்னாடி புரட்சி புயல் வைகோ அவர்கள் ராம் ஜெத்மலானியை அழைத்து வந்து உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வாதாடி அந்த வழக்கை வெற்றி பெற வைப்பதற்கு அண்ணன் திருமாவளவன் உதவியோடு வெற்றி பெற வைத்து தான் இந்த ஆறுவர் தூக்கையும் நிறுத்தி காட்டினார்கள். இன்னொன்று சொல்கிறேன்,
சிறையில் அவங்க அந்த சிறையில் இருக்காங்கன்னே வெளியே சொன்னது seeman தான் சொல்கிறாரு.
வேலூர் சிறையிலே இருப்பது இல்லை, வேலூர் சிறையில் இருப்பது வெட்ட வெளிச்சமாக.
அவர் பேட்டியில் தெளிவாக சொல்கிறாருங்க.
நான் கேட்குறேன், வைகோ வாரம் ஒரு முறை போய் பேரறிவாளனை சந்தித்தார், ராம் ஜெத்மலானியை அழைத்து கொண்டு போய் சந்தித்தார், பிரியங்கா காந்தி வேலூர் சிறையில் இருந்த நளினியை போய் சந்தித்தார். அப்போல்லாம் வேலூர் சிறை தெரியாதா யாருக்கும்? இவர் போய் சொல்லி தான் நான் வேலூருங்கிறது தெரியும்.
முதல் அவங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி
அதெல்லாம் கிடையாது. வழக்கு விடயங்களுக்காக ராம் ஜெத்மலானி வேலூர் சிறைக்கு பலமுறை போயிட்டு வந்தார். பத்திரிகைகள் எழுதியதே. இன்னொன்று கேட்குறேன், தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவருடைய படத்தை போடக்கூடாது என்கிற சட்ட விதி இருக்கிற போது உச்சநீதிமன்றத்திற்கு போய் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வைகோவும் போராடி அந்த படத்தை போடுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அழகாக தீர்ப்பு சொன்னது, படத்தை போடுவதில் தப்பில்லை, அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பதோ ஆயுதம் வாங்குவதற்கு பணம் கொடுப்பதோ தவறு என்று தான் தீர்மானித்தது. இது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு நகல்கள். படங்களை போட்டுக்கொண்டு இன்னைக்கு seeman போடுற படம் யார் பெற்றுக் கொடுத்த உரிமை? இந்த ரெண்டு மாபெரும் தலைவர்கள் வாங்கி கொடுத்த உரிமையில் நீங்கள் படத்தை போட்டுக்கிட்டாலும் எங்கே இப்போ கேட்குற இந்த தேர்தலில் உங்கள் படத்தை போடுங்க பார்ப்போம், தலைவர் படத்தை
எங்க அவங்கெல்லாம் உரிமை வாங்கி கொடுத்தான்னு சொல்கிறீங்க. seeman வந்து கூடவே பயிற்சிலாம் எடுத்திருக்காரு.
எங்கே
அவரு வந்து அந்த படத்தை போட அவருக்கு உரிமை இல்லையா?
எங்கே வர சொல்லுங்க பார்ப்போம். கடற்கரையில், மெரினா கடற்கரையில் பலூன் சுடுற துப்பாக்கி எடுத்து நான் காட்டுற பலூனை அவர் சுட்டுட்டாருன்னா நான் இந்த தமிழ் தேசியம் பற்றி நான் பேசவே இல்லை.
துப்பாக்கி மட்டும் எல்லா விதமான கலைகளையும் அவர் கற்றுருக்காரு seeman.
யார்? ஆமாம்மா, எல்லா கலையும் கற்றிருக்கிறார். நீங்கள் சொல்வதைப் போல பொய்க்கலைகளும் ஆயக்கலைகள் 64 தாண்டி என்னென்ன கலைகள் இருக்கிறதோ அத்தனை கலைகளையும் அவர் கற்று தெரிந்தவர் என்பதில் மாற்று கருத்தில்லை.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் விலகி கொண்டு இருப்பது கடந்த காலங்களில் இருந்து பார்க்க முடியுது. எதுக்காக விலகுறாங்க?
அது ஒரு கல்லூரின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். 3 ஆண்டுகள் மாணவர்களாக கொள்கை பிடிப்போடு வந்து சேருவார்கள். 3 ஆண்டுகள் கல்லூரி படிப்பு முடிந்ததும் கொள்கைகளை பார்த்து கொள்கைக்கு முரணாக இருக்கிற இந்த கல்லூரியில் படிப்பதை தவிர வேறு கல்லூரியில் போய் படித்து விடலாம் என்று கருதுகிற முதன்மை போராளிகள் 3 ஆண்டுகள் பயணித்து கல்லூரியிலே படித்துவிட்டு சென்று விடுவார்கள். கொள்கையோடு வருகிறவர்கள் கொள்கையோடு போய்விடுகிறார்கள். ஆனால் இங்கே கொள்கையோடு வரக்கூடியவர்கள் 3 ஆண்டு காலம் பயணிப்பார்கள், அதற்கு மேல் பயணிக்க மாட்டார்கள். seeman இடத்துல நெருங்கி பழகினால் புரியும். இப்பொழுது நெருங்கி இருக்கிறவர்களை எப்பொழுது விரைவில் வெளியேற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு பிறகு பல பேர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுவார்கள். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தலைமை பண்பை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். அதற்கு என் மகள் வித்யாராணி தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
இப்போ தானேங்க கட்சிக்கு வந்திருக்காங்க, அவங்கள எப்படிங்க தலைமை பொறுப்பு கொண்டு வருவாங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, seeman எத்தனை ஆண்டு காலம் அரசியல் வரலாறு, அவர் எப்படி தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆனார்? நான் கேட்குறேன். தகுதி இருந்தால் எந்த இடத்திலும் தலைவனாகி விடலாம். தகுதி என் மகளுக்கு இருக்கிறது. ஆகையால் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை என் மகள் வித்யாராணி வீறு நடை போட்டு கைப்பற்றுவாள் என்கிற நம்பிக்கை எமக்கு உண்டு.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய sattai duraimurugan குறித்து பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. குறிப்பாக அவர் வந்து பாஜகவில் இணைய போகிறாரு அப்படின்ற செய்திகள் சமீபத்தில் வெளியாச்சு. இந்த செய்திகள் வெளியாடின உடனேயே திருச்சி சூர்யா வந்து ஒரு ஆடியோ வெளியிடுறாரு, sattai duraimurugan கூட பேசின மாதிரி ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இதில் என்ன
இல்லை, இது சங்கியினுடைய உரையாடல் தானே. நீங்கள் சேட்டை துரைமுருகனுடைய சேட்டை இருக்குல்ல, அவன் ஒரு விளம்பர பிரியன். அவனை பற்றி எனக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் நான் ஏற்கனவே பல வலைவலித்தளத்தில் பேசியதைத்தான் இன்றும் சொல்லுகிறேன். sattai duraimurugan அவர்களுடைய சேட்டைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் seeman தண்டிப்பதைப் போல தண்டிப்பார். அதற்கு பிறகு அளவலாவி கொஞ்சிக் கொள்வார்கள். இது இருவருக்குமான ஒரு விஷயம். என்னென்னா, அந்த sattai duraimurugan இருக்காங்க பாருங்கள், இவன் வந்து ஏற்கனவே நாம் பல இடங்களில் சந்திச்சிருக்கிறோம். மதுரை வெற்றிக்குமரனுடைய அந்த குடிபோதை வீடியோக்கள் வெளியிட்டான். அதிலே சீமானும் இருக்கிறார் என்பது மறைக்க முடியாத உண்மை. ஏன் seeman வந்து இன்னமும் அந்த சேட்டையை வந்து பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இவ்வளவு சில்மிசம் செஞ்சாலும் வச்சுருக்கிறாருன்னா,
இல்லை, தொடர்ந்து sattai duraimurugan மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் கூட அவரை வந்து எந்த விதமான நடவடிக்கையும் seeman எடுக்க தயங்குறாரு. ஏன் அந்த தயக்கம் இருக்குது அவருக்கு?
பாண்டிச்சேரியில் போய் குடிச்சு கூத்து கும்மாளமிட்டு நடைபெற்ற அந்த வீடியோ பதிவுகளை எல்லாம் இவன் எடுத்து வச்சிருக்கிறான். வெளியில் விட்டால் அன்னை சீமானுக்கு அவமானமாகிவிடும் என்பதற்காகவே வேறு வழி இல்லாமல் seeman சேட்டையை பக்கத்திலே வைத்து கொண்டு எல்லா சேட்டைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவன் சேட்டைக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், எப்போ வேணுமானாலும் seeman அவர்களை அவன் காயடிப்பான், காயப்படுத்துவான். அதில் மாற்றுக்கருத்து இல்லை. நீங்கள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு, என்னைக்காவது ஒரு நாள் வெற்றிக்குமரனையே காயப்படுத்தியவன் சீமானை காயப்படுத்துவதற்கொன்றும் நேரமாகாது. sattai துரைமுருகனுடைய வீடியோக்கள் பல வகை உண்டு. அந்த வகையிலே சில வகைகளை அவன் வெளியிட்டால் சீமானுடைய முகத்திரை கிழிந்துவிடும். ஆகையால் seeman வேறு வழி இல்லாமல் சேட்டையினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அளவலாவி உலாவுகிறார். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது உள்ளே வரும், விரைவில் அவர்களே வெளியிடுவார்கள்.
இப்போது சமீபத்தில் sattai duraimurugan வீட்டிலலாம் என்ஐஏ சோதனை நடந்துச்சுல்ல, அப்போது வந்து ஒரு விளையாட்டாக ஒரு மீம்ஸ் மாதிரி பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாட்டையுடைய லேப்டாப்பை எடுத்து பார்த்ததில் seeman ஃபோல்டர் அப்படின்னு தனியாக ஒன்று போட்டு வச்சுருக்காரு அப்படின்னு போட்டிருக்காங்க. உண்மையாகவே சீமானுக்கும் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காரா?
எடுத்து வச்சிருப்பாரா? ஏன் அவன் எடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் நீங்கள் சொல்லுங்கள். அவனுடைய வேலை என்னென்னா, அங்கே இருக்கிற ஆளுமைத்தன்மையோடு அல்லது போராளித்தன்மையோடு அல்லது கொள்கை ரீதியான தன்மையோடு வருகிற இளம் போராளிகளை காயப்படுத்தி வெளியிலே அனுப்புகிற வேலையை தான் இதுவரை சேட்டை செய்து கொண்டிருக்கிறான். ஆகையால் தான் நிறைய பேர் வெளியேற்றப்பட்டார்கள். இப்பொழுதும் நிறைய பேர் வெளியே வர காத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடன் முதல் விக்கெட்டாக நத்தம் சிவசங்கரன் வெளியே வர காத்திருக்கிறார். அடுத்தடுத்து நிறைய பேர் வெளியே வருவதற்கும் பேசுகிறார்கள். என்னிடத்தில் சில பேர் பேசினார்கள். விரைவில் வெளியேறுவார்கள். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், இந்த தேர்தலில் 40 வேட்பாளர்களை அவர் அறிவித்திருக்கிறார். 40 வேட்பாளர்களும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறிதான்.
இந்த தேர்தலில் சீமானுக்கு பல்வேறு வகையில் அதோட வாக்கு சதவீதமாக இருக்கட்டும், வெற்றி வாய்ப்புகளே பல வேட்பாளர்களுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ கிருஷ்ணகிரியில் என் மகள் வித்யாராணி போட்டிடுறாங்க. அவங்களுடைய அந்த ஃபேவரட் ஃபேஸ் வீரப்பனாருடைய மகள் என்று வாக்குகள் செலுத்துவதற்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. நீங்கள் அவங்க வந்து வித்யாராணி வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன், ஏதோ ஒரு மூலையிலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவள் வெற்றி பெற வேண்டும். ஒருவேளை அவள் வெற்றியை தவறவிட்டால் இரண்டாம் இடத்தை நிச்சயமாக வித்யாராணி பிடித்து விடுவாள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அங்கே இருக்கிற அவளோடு எதிர்த்து போட்டியிடுகிற காங்கிரஸ் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட வேண்டும் தான். காங்கிரஸ் தமிழர்களை கருவறுத்த இயக்கம் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த இடத்திலே என்னுடைய மகள் வித்யாராணி வெற்றி பெற வேண்டும், அது என்னுடைய ஆசை. அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை, அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த மகள் வெற்றி பெற வேண்டும் என்பதிலே நான் துடிப்பாக இருக்கிறேன். அந்த வகையில் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 40 தொகுதிகளிலும் நாம் தமிழர் டெபாசிட் வாங்குமா என்பது கேள்விக்குறிதான். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நீங்கள் ஏற்கனவே வாங்கின
எவ்வளோ இளைஞர்கள் seeman பின்னாடி போயிட்டுருக்காங்க. புதுசாக, அதாவது புது ஓட்டரசாக வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில் இணையிறாங்க. இன்னும் பலர் வந்து அவங்களுடைய ஆதரவை சீமானுக்கு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா seeman வந்து ஒரு தைரியமான அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது
இப்போ புதுசாக 30,000 பேர் வந்திருப்பாங்களா?
இங்கே 30,000 பேர் வராங்க. இல்லை அரசியல் கட்சி, இப்போ அரசியல் கட்சிக்கு ஒரு ஆதரவு உருவாகுது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா 30,000 பேர் உள்ளே,
இப்போ தான் உருவாகும் போது அப்படி தானே இருக்கும்.
30,000 பேர் உள்ளே வருவார்கள், 30,000 பேர் வெளியே போவார்கள். இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தம். நீங்கள் ஒன்று
seeman என்ன சொல்கிறாருன்னா, யார் வராங்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்காதீங்க, ஆதரவு பெருகுதா அப்படின்னு தான் பார்க்கணும் கட்சிக்கு.
நீங்கள் இந்த தேர்தலை பாருங்கள், சட்டமன்ற தொகுதியிலே வாங்கிய வாக்கு வித்தியாசங்களை விட இந்த தடவை குறைவாகத்தான் அவர்கள் பெறுவார்கள். ஒரு சில தொகுதிகளில் அந்த பொறுப்பாளர்கள் அவர்கள் நடத்திய களப்போராட்டங்கள், நீங்கள் ஒரு தொகுதியில் இருக்கிற நீங்கள் இந்த நாட்டை நாம் தான் ஆள வேண்டும், நாமே தான் ஆள வேண்டும்னு பேசுகிற seeman தொகுதி ரீதியாக அப்படித்தானே முடிவெடுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு சிவகங்கையில் வந்து ஒரு வேட்பாளர் நிற்கிறாருன்னு சொன்னால் அந்த மண் சார்ந்தவனை தானே அங்கே நிப்பாட்டணும். நீங்கள் செங்கல்பட்டில் உள்ளவனை தூக்கி கொண்டே சிவகங்கையில் போட்டால் எப்படி வெற்றி பெறுவான்? ஒன்று. நீங்கள் வந்து இன்னொன்று, வேலூர் தொகுதியில் போட்டியிடுறவனை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கிறவனை கொண்டாந்து வேலூர் தொகுதியில் போட்டிட்டா அவன் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். அந்த மண்ணுக்குரியவர்களை வேட்பாளராக்க வேண்டும். அதுதான் இந்த நாம் தமிழருடைய மூல மந்திரமே ஆரம்ப காலத்தில் தொடங்கப்படுகிற போது. ஆனால் இன்றைக்கு அது நடக்கிறதா? இல்லையே. ஆகையால் இந்த தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி மிக மோசமான சூழலுக்கு தள்ளப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு சில வேட்பாளர்கள் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய முகத்தால், இப்போ எடுத்துக்காட்டு நீங்கள் மயிலாடுதுறையை காளியம்மாள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். காளியம்மாள் வந்து மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், மாற்று கருத்தில் மிகச்சிறந்த போராளி என்று சொல்வதை விட பேச்சாளர். அவருடைய பேச்சுக்கு மதிமயங்கி ஓட்டு போடக்கூடியவர்கள் ஒரு சில மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். ஒன்று, மயிலாடுதுறை மாவட்டம் என்பது, அந்த தொகுதி என்பது மீனவர்கள் நிறைந்து கிடக்கிற பகுதி. இப்போ காளியம்மாள் வந்து மீனவர் குடும்பத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த மீனவர்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். ஆகையால் எனக்கு தெரிந்து இந்த 2 தொகுதி வேண்டுமானால் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கான ஒரு சூழல் உருவாகுமே ஒழிய மற்ற தொகுதிகளில் டெபாசிட் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
இப்போது seeman அவர்கள் இளைஞர்கள் மத்தியில் பல்வேறு விஷயங்களை வந்து முன்னிறுத்தி அவருடைய கொள்கைகள் என்னவா இருக்குது, தமிழர்களுக்கு தான் தமிழர் நாட்டை ஆளணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லி தான் அவருடைய இந்த கட்சியை வந்து வளர்த்து கொண்டு போகிறாரு. இது அது வளர்ச்சியான கட்டத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து டெபாசிட் வாங்குறாங்க வாங்கல. ஆனால் தமிழகத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் கட்சிகள் கூட தனித்து நிற்க ஒரு தயக்கத்தை காட்டும்போது, ஆனால் seeman மட்டும் தானே தைரியமாக இருக்கார். அப்போது இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போயிட்டு தான் இருப்பாங்க.
சரி, தனித்து நின்று இதுவரை என்ன நீங்கள் பிடுங்குனீங்க? நான் கேட்குறேன், இதுவரை என்ன சாதிச்சிங்க?
எங்க கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய அரசியல் கட்சிகள் நம்புறாங்க.
நீங்கள் முதல்ல
இங்கே திமுக அதிமுகவை கூட ஒரு முறை கூட ஒரு சிறிய கட்சி எந்த இயக்கங்களையோ இல்லை கட்சிகளையோ கூட்டணி வைக்காமல் இங்கே போட்டியிடவே இல்லை. ஆனால் seeman மட்டும் தானே போட்டியிடுறாரு.
சரி, நான் ஒன்று கேட்குறேன். அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டும்தான் அடித்தட்டு மக்களுடைய அரசியலை வென்றெடுக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் தனிச்சு நிற்கிறேன் தனிச்சு நிற்கிறேன்னு நீங்கள் நின்னா என்ன இதுவரை சாதித்திருக்கிறீர்கள்?
கூட்டணி வச்சு தானே மதிமுக போன்ற கட்சிகள் கரைஞ்சே போச்சு.
வைகோ அவர்களை போன்ற போராட்டவாதிகள் தமிழ்நாட்டில் பிறப்பது கடினம். அவரை போல இல்லை, நான் என்னென்னா, அவருடைய இயக்கம் காயப்படுத்தப்பட்டது, அவருடைய இயக்கம் களங்கப்படுத்தப்பட்டு விட்டது.
அதை சொல்லலைங்க, நான் கூட்டணிக்காக சொல்கிறேன். நான்
கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறிவைத்தார்கள் அந்த இயக்கத்தை நிர்மூலமாக்குவதற்கு. அந்த இயக்கத்திலே பணியாற்றிய மிகப்பெரிய ஆளுமைகளான எல். கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன் போன்ற தலைவர்கள் மட்டுமல்ல, சிவகங்கை கணேசன்லேருந்து செவந்தியப்பன்லேருந்து மிகப்பெரிய ஆளுமைகள் அந்த இயக்கத்தை வழிநடத்திய தலைவர்கள் நாம் பார்த்துருக்குறோம் எல்லாமே. இப்போ அவர்களெல்லாம் வைகோவை அனாதரவாய் விட்டுவிட்டு மீண்டும் தாய்க்கழகமாம் என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கே போய் சேர்ந்தாங்க. திமுகவில் போய் இப்போ அவர்கள் என்ன சாதித்தார்கள்? நான் கேட்குறேன், சபாபதி மோகன் என்கிற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மறுமலர்ச்சி திமுகவிலே மாநில மாணவர் அணி அமைப்பாளராக பேராசிரியர் அவர் இருந்தார். திமுகவுக்கு போனார், என்ன சாதிச்சார்? இப்போ வைகோ வந்து கரைந்து போனதின் மர்மம் என்னென்னா, கூட இருந்தவர்களை குழி தோண்டி புதைத்தது தான். நான் இப்போ இன்னொன்று கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் வளரலையா? கூட்டணியில் தானே இருந்தாங்க.
வளர்றாங்க. ஆனால் இடங்கள் போட்டியிட முடியல, இரண்டே இடத்துல தானே போட்டியிட முடியுது.
இல்லை, நீங்கள் 2 இடங்கள் என்பதே நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால்,
2 இடங்கள் திமுக இது விசிகாவுடைய கெப்பாசிட்டிக்கு போதுமா?
இல்லை, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் அவர் அழகாக சொன்னார், நாங்கள் தேர்தல் யுக்திகளில் தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோம் என்று தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
வாக்கு வங்கியில் பாமகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரே அளவில் தான் இருக்குது. நம்ம பார்த்தோம்னா ரெண்டுமே ஒரே அளவு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சிகள்.
இருக்குது. இல்லை, இந்த விடயத்தில் திராவிட முன்னேற்றம்
ஆனால் பாமக 10 இடங்களில் போட்டியிடுறாங்க, விசிகா 2 இடத்துல தான் போட்டியிடுறாங்கன்னா அப்போ வாய்ப்புகள் மறுக்கப்படுது தானே. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாதுன்னு தான் seeman தனித்தே நிற்கிறாரு.
நீங்கள் இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி 10 இடத்துல நிற்கிறான்னா 10 இடத்துல ஜெயிச்சிருவாங்களா சொல்லுங்கள்?
போட்டியிடணும்ல ஃபஸ்ட்டு.
இல்லை, போட்டியிடுறது இப்போ பிரச்சனை இல்லை. seeman தான் போட்டியிடுறாரு. 10 இடங்களில் அவர்கள் கூட்டணியிலே நின்று போராடுகிறார்கள். 10 இடங்களை கைப்பற்ற போகிறார்களா? நான் கேட்குறேன், நான் இங்கேருந்து சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் 2 இடத்துலையும் வெற்றி பெற போகிறாங்க. ஆக 2க்கு 2 என்பது வெற்றியை ஒழிய 10க்கு 10 போனால் அது வெற்றியா சொல்லுங்கள் பார்ப்போம். ஆக ஒரு தீர்க்கமான முடிவை அண்ணன் திருமாவுக்கு நிறைய சங்கடங்கள் இருக்கிறது திமுக மீதே. 14 போராட்டங்கள் திமுக மாநில அரசை எதிர்த்தே அவர் அந்த கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டே நடத்தியிருக்கிறார். எடுத்துக்காட்டு வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், கனியாமூர் பள்ளி ஸ்ரீமதி மரண வழக்காக இருக்கட்டும், ஆளுங்கட்சியை எதிர்த்தே அறப்போர்களை தொடங்கியவர் அண்ணன் திருமாவளவன். நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த 2 தொகுதிகளிலும் போட்டியிட்டு இன்றைக்கு வெற்றி பெறுகிற ஒரு சூழலை ஒன்று, ஏற்கனவே வந்து 2 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது. விழுப்புரம் தொகுதியிலே ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்றார். அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் தவித்தது. ஆனால் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் சற்று கீழே இறங்கி 2 தொகுதி தரோம், 2லையுமே நீங்கள் நின்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறதே ஒரு வெற்றி தானே. ஆக இப்போ 2 தொகுதியிலுமே அவர்கள் வந்து தனி சின்னமான பானை சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அது மிகப்பெரிய வெற்றி. 2 தொகுதியிலும் அவர்கள் தேர்தல் களத்திலே வெற்றி பெற்றால் தேர்தல் அங்கீகாரத்தை அவர்கள் வாங்குவார்கள். வாங்கியது தான் வெற்றியை ஒழிய நாம் தமிழரை போல தனித்து நின்று 40 தொகுதிகளிலும் தோற்றுவிட்டு நீங்கள் 6.8% வாக்கை மட்டுமே வாங்கி நம்பியிருந்தீர்கள் ஆனால் தேர்தல் ஆணையம் உங்களை அங்கீகரிக்க மறுக்கும். இப்பொழுது கொடுத்திருக்கிற இந்த சின்னமாக இருக்கக்கூடிய அவருடைய சின்னம், அந்த மைக் சின்னம் என்பது கூட நீங்கள் 8% அந்த வாக்குகளை பெற வேண்டும். இப்போ நாடாளுமன்றத்துக்கு 10% வாங்கணும். அதை நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெறணும். இல்லைன்னா உங்கள் சின்னம், இந்த இருக்கிற சின்னமும் பறிபோகும் அடுத்த முறை. நீங்கள் அதை தக்க வைக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் அகில இந்திய அளவில் தமிழர்கள் இருக்கிறார்கள், மும்பையில் எங்களுக்கு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள், கல்கத்தாவில் எங்களுக்கு வேட்பாளர் இருக்கிறார் என்று ஒரு அகில இந்திய கட்சியாக பிரகடனப்படுத்தப்படுகிற போதுதான் அடுத்த தேர்தலில் உங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கும். இல்லை என்றால் தேர்தல் கமிஷன் நினைத்தால் அந்த சின்னத்தை முடக்கிவிடும். இதுதான் யதார்த்தம். ஆகையால் தனித்து நின்றெல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை seeman ஒருபோதும் வெல்ல முடியாது. அது வந்து நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்கிற ஒரு அழகிய முகம் இந்த களத்திலே வருகிற போது கூட அவர் காங்கிரஸை ஆதரித்து தான் களத்திலே நின்று போராடி முதலமைச்சரானாரே ஒழிய வெறுமனேன்னு வந்து அவர் வெற்றி பெறலை. பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் காங்கிரஸை மூர்க்கத்தனமாக எதிர்த்தாலும் கூட அவரும் கூட்டணி வைத்து தான், சிறு சிறு கட்சிகளோடு கூட்டணி வைத்து தான் 1969களில் வெற்றி பெற்ற வரலாறை நாம் மறந்துவிட முடியாது. ஆகையால் அண்ணன் seeman அவர்கள் இப்படி தனித்து நின்று போட்டியிட்டு இருக்கிற வேட்பாளர்கள் எல்லாம் போண்டியாக்கி கடனாளியாக்கி பெருமை அண்ணன் சீமானுக்கு உண்டு. கடந்த காலங்களில் போட்டியிட்ட அந்த வேட்பாளர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே? கட்சியிலே கிடையாது. இந்த 40 வேட்பாளர்களும் பிறகு கட்சியிலே இருப்பார்களா என்பதும் கேள்விக்குறிதான். அந்த அடிப்படையில் seeman மாற்றி யோசித்து இருக்கிற ஓரளவேனும் தன் கொள்கையோடு ஒத்துப்போகிற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவதற்கான ஒரு காலச்சூழலை அண்ணன் seeman உருவாக்கி கொள்வது நல்லது. இல்லை என்றால் அரசியலில் நீங்கள் அனாதையாக்கப்படுவீர்கள். எச்சரிக்கை.
இப்போது நாம் தமிழர் கட்சி சார்பாக விருதுநகர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு தமிழே பேச தெரியல, தமிழே வராது அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. எல்லாருமே ஊடகங்கள் போயிட்டு seeman கிட்ட கேட்கும்போது seeman என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கக்கூடிய சூழல் இல்லை, பள்ளிக்கூடங்களில் தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படலை, அதனால தான் என்னுடைய மகன்கள் கூட ஆங்கில வழி கல்வியில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிப்பா?
என் பிள்ளைகள் தமிழ் வழியில் தானே படிக்கிறது.
இல்லை, அவர் சொல்கிறார் இங்கே தமிழ் படிக்கிறதுக்கே பள்ளிக்கூடங்கள் இல்லைன்றாரு.
சும்மா இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்குறேன், அப்துல் கலாம் என்ன ஆங்கில பள்ளியில் படித்து வந்தார்? நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் பயின்று தான் அவர் மிகப்பெரிய விஞ்ஞானியானார்.
அது இப்போ இல்லைன்னு சொல்கிறாரு.
ஏன் இல்லை? ஏன்னா இன்றைக்கி ஆங்கில வழியிலே அரசுகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எத்தனையோ இருக்கிறது. எங்கள் பகுதிக்கு வாங்க, புதுக்கோட்டை பகுதிக்கு வாங்க, போட்டி போட்டு அரசு பள்ளிகளே மார்க்குகளை வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு மதிப்பெண்களே அபரிமிதமாக வாங்கக்கூடிய குழந்தைகள் உண்டு. போன ஆண்டு எங்கள் சின்ன கிராமம், என் கிராமம் தாஞ்சூர்னு ஒரு சின்ன கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில். அந்த கிராமத்தில் என்னுடைய தம்பி பொண்ணு முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க. 492 மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற்று அரசு பள்ளியில் தான் படிச்சிருக்கு. அப்படிங்கும்போது அது எப்படி சாத்தியமானது? இவர்கள் சும்மா ஏதோ ஆளுகிற அரசை குறை சொல்வதற்காக தமிழ் வழியில் படிக்கல பம்மா, இதெல்லாம் என்னென்னா தப்பிக்கிறதுக்கான வேலை. நீங்கள் வேட்பாளருக்கு தமிழ் தெரியல, இல்லைங்க அவன் தமிழன் தான், ஆனால் வெளிநாட்டில் போய் படித்தான், அதனால் அவனுக்கு வந்து தமிழ் தெரியலன்னு சொன்னால் ஏற்றுக்கலாம், அதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் சும்மா இதை மூடி மறைக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லக்கூடாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் கட்சியில் பார்ப்பனர்களே இல்லையா? சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஆதாரத்தை கேட்டால் இப்போ அப்போ அது எப்படி நாம் தமிழராக இருக்க முடியும்?
ஒரு கட்சினா எல்லாரும் தானே இருப்பாங்க.
பார்ப்பனர்கள் தமிழர்களா? சொல்லுங்கள். மத்திய சென்னையினுடைய மண்டல பொறுப்பாளர் வந்து ஆந்திரா பகுதியை சார்ந்தவர். அவர் தான் நீங்கள் மண்டல பொறுப்பாளர். சென்னையினுடைய மத்திய மண்டலத்துக்கு மண்டல பொறுப்பாளர் ஒரு தெலுங்கர் என்றால் அப்போ என்ன அதுக்கு பேர், அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? நாம் தமிழரா அல்லது நாம் இந்தியரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. முதல்ல நீங்களே குழப்பவாதியாக இருக்கிறீங்க. உங்களுடைய வேட்பாளர் வந்து தமிழ் தெரியலைன்னு சொன்னால் அவன் இயல்பாகவே அவன் வெளிநாட்டில் படித்தவன், அதனால் தமிழ் தெரியல. அவன் தமிழனாக இருந்தால் நான் சீட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. அதுக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பள்ளிக்கூடங்களே இல்லைன்னு சொல்வது நீ ஆளுங்கட்சியை குறை சொல்லுவதற்காக ஏதாவது ஒன்று சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளிகள் தமிழ்நாட்டில் அரசு நடத்துகிறது. இப்போ நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பள்ளிக்கூடத்தை தானே நீங்கள் நடத்த போகிறீங்க? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ அன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வழித்தோன்றல்கள் தானே நீங்கள் ஆட்சியில் இருந்தால் நடத்துவீங்க. அதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் வந்து சும்மா ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் மாணவனுக்கு ஆங்கிலம் தான் தெரியும், தமிழ் தெரியாதுன்னா அதை அழகாக சொல்லிட்டு போங்க. வெளிநாடில் படித்தவன் ஆகையால் அவனுக்கு ஆங்கிலம் தான் தெரியும் சொல்லிட்டு கடந்து போகிறத விட்டுவிட்டு இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் தான் இன்றைக்கு உயரிய பதவிகளில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது.
அரசு பள்ளி, அவர் சொல்கிறது என்னென்னா, அரசு பள்ளிகள் இருக்குது, ஆனால் அரசு பள்ளிகள் இருக்குது, ஆனால் அது வந்து தரமாக, அதாவது தனியார் பள்ளிகளோடு போட்டி போடக்கூடிய அளவில் தரமானதாக இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
நான் கேட்குறேன், என்ன நீங்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் அடக்குமுறைகள் இருக்குது, அரசு பள்ளிக்கூடங்களில் அது இருக்காது. நான் கேட்குறேன், தனியார் பள்ளிக்கூடங்களில் ஸ்ரீமதி செத்து போனான், அரசு பள்ளிகளில் எங்கேயாவது அந்த மாதிரி சாவு நடந்ததுண்டா? இதை ஏற்றுக்குவாரா seeman? சொல்லுங்கள் பார்ப்போம். கன்னியாகுமரி பள்ளியில் தானே ஸ்ரீமதி செத்து போனான், இன்றைக்கி வர நீதி கேட்டு அந்த தாய் போராடி கொண்டிருக்கிறாளே. அப்போ தனியார் பள்ளிகளில் கொலை நடந்தால் அந்த அரசு பள்ளியிலையும் கொலை நடக்கும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? அரசு பள்ளி யதார்த்தமாக உண்மையிலேயே நல்ல கல்வி அறிவோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்தப்படுகிறார்கள். இதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு சொல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைய ஏன் ஆங்கிலத்தில் கொண்டே படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா, தமிழ் வழி பள்ளிக்கூடம் இருக்கே தமிழ்நாட்டில், தாய்க்கல்வி முறை இருக்கே,
அங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்கிறாரு.
என்ன ஸ்பெஷலிஸ்ட் இல்லை? நீங்கள் கௌரவத்துக்காக உங்கள் குழந்தைய கொண்டே ஆங்கில பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய விருப்பம், அதுக்குள்ள நம்ம தலையிட முடியாது. ஆனால் சும்மா அந்த பம்மாத்துக்காக ஏதாவது பேசி தப்பிக்கக்கூடாது, அது ரொம்ப தவறான விஷயம். அண்ணன் seeman வந்து நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு குழந்தை வந்து நாம் தமிழர் தானே நீங்கள், எங்கள் சாதி பேரை சேர்க்காம மதத்து பேரை சேர்க்காம உங்கள் குழந்தைய பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சேர்ப்பீங்களா? நீங்கள் திருப்பி என்னை இந்த கேள்வி கேட்கலாம். என் பிள்ளைகளை நான் ஜாதிக்கு நேராகவும் மதத்துக்கு நேராகவும் கோடு போட்டு நான் என் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கேன்.
புரியுதுங்களா? அதனால் seeman பேசுகிற அரசியலும் seeman பேசுகிற செயல்பாடுகளும் போலித்தனமானவை. புலிகளுடைய வரலாறை பற்றி பேசுவதற்கோ புலிகளுடைய படத்தை போட்டு அரசியல் செய்வதற்கோ எந்த விதமான உரிமையும் தகுதியும் இல்லாத ஒரு மனிதர் தான் seeman.
இப்போ மைக் சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்தினார் seeman. அப்போ வந்து ஒரு பாட்டு, ரத்த கொதிப்புன்னு பாட்டை போட்டு அங்கே ரிங்டோன் வந்து பெரிய அளவில் இப்போ அது வந்து பிரபலமாக பேசப்பட்டுருக்கு.
காணா சரண் என் தம்பி தான் பாடினான் அந்த பாட்டை. அந்த பாட்டை இவங்க ரீமிக்ஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி மைக் செட் இது என்னென்னா இது ஒரு விளம்பர யுக்தி தான். மைக் அவங்களே தான் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்களே பண்ணாங்களா இது?
அதான் விளம்பர யுக்திக்காக அந்த மைக்கை கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இது செய்யப்பட்ட ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அது ஒரு விஷயத்தில் நாம் தமிழரை பாராட்ட வேண்டும், நாம் தமிழர் தம்பிகளை பாராட்ட வேண்டும். என்னென்னா ஐடிவிங் துறையில் மிக வலுவாக தம்பிகள் வந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் மீம்ஸ் போட்டு எங்கே கொண்டு போய் சின்னத்தை சேர்க்கணுங்கிறத கனகச்சிதமாக யோசித்து அதை இந்த பாட்டை போட்டு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அது ஒரு நல்ல ரீச் தான், வரவேற்பிற்குரியது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைக்கை கொண்டு போய் சேர்க்கட்டும். ஏன்னா
இல்லைங்க, எங்கே போனாலும் இப்போ சீமானுடைய வீடியோ தான் போயிட்டுருக்கு. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு பாட்டு போட்டிருக்காங்க.
ரத்த அது என்னென்னா அது ஒரு அதான் சொல்கிறேனே, அது ஒரு ட்ரெண்டிங் அரசியல் தான். நீங்கள் இப்போ பானை சின்னத்திற்கு வந்து பக்குவமான பாடல்கள்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க. இளைய கம்பனாக இருக்கட்டும், பல்வேறு ஆளுமைகள் பானை சின்னத்துக்கு பாட்டு எழுதி கொண்டு போய் அழகாக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த பாட்டெல்லாம் பெரிய அளவில் பார்க்க முடியல, ஆனால் இதை பார்க்க முடியுது.
இது வந்து என்னென்னா அதுதான் அது யுக்தி தான். நான் முதலே சொல்லிட்டேன், இது ஒரு போர்த்தந்திர முறை தான். மைக்கை போய் மனிதர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்ல. அதை இன்னொன்று என்னென்னா, அவங்க உள்வாங்கி ஒளிவாங்கி அப்படிங்கிற ஒரு தமிழாக்கத்தை செய்து கொண்டு மக்களிடத்தில் கொண்டு போகும். ஏற்கனவே மைக்கு மைக்குன்னு பேசின மக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஆமாம், அப்போ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பேன்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஆளுமை இருக்குல்ல, அது பாராட்டுதலுக்குரியது தான்.
ஒளி வாங்கின்னு சொன்னால் ஒரு கன்ஃபியூஷன் வரும். நேரபொதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.